பீஷ்மரை வீரத்தால் வெல்ல இயலாது, வஞ்சனையால் மட்டுமே வெல்ல முடியும். பகையாளி குடும்பத்தை உறவாடி கெடுக்க வேண்டும். அந்த புத்திசாலித்தனம் சகுனிக்கு மட்டுமே இருந்ததால் அனைவரும் அவனிடம் வேண்டினார்கள். கடைசியில் சுபலன் இறக்கும் தருவாயில் சகுனியை அழைத்தார். இதோ, இன்னும் சிறிது நேரத்தில் நான் இறந்து விடுவேன். நம் குலத்தையே அழித்த பீஷ்மரின் குலத்தை ஒட்டுமொத்தமாய் வேறறுக்க நீ இருக்க வேண்டும் என்பதாலேயே எங்கள் அனைவருக்கும் இந்த சிறையில் அளிக்கப்பட்ட ஒரு பிடி உணவை உனக்கே தந்து ஒவ்வொருவராய் இறந்து கொண்டிருக்கிறோம். தன் கைகளை சகுனியின் முன்பு நீட்டினார் சுபலன். என் கை விரல்களை வெட்டு சகுனி என்று கூறினார். வெட்டிய என் விரல்களை தாயக்கட்டைகளாக செய்து வைத்துக்கொள். நீ எந்த எண்ணை நினைத்து உருட்டினாலும் அந்த எண்ணாக நான் வந்து விழுவேன். தன் ஒட்டுமொத்த உயிர் சக்தியையும் தன் இன்னொரு கையில் கொண்டு வந்தான் சுபலன். தன் வாளினை எடுத்தான். சகுனியின் கணுக்காலை வாளின் பின்புறத்தால் அடித்து உடைத்தான். வலி தாழாமல் அலறினான் சகுனி. பிறகு கத்தியை எடுத்து தன்னுடைய தந்தையின் விரல்களை வெட்டினான் சகுனி. எதிரே கண்ணீரோடு அமர்ந்திருக்கும் மகனை பார்த்தான். எந்த குலத்தின் பெருமை நம்மால் கெட்டுவிடும் என எண்ணி நம்மை சிறையில் அடைத்து பீஷ்மர் அழித்தாரோ அந்த குலத்தையே நாசம் செய்வதுதான் உன் வாழ்க்கையின் இலட்சியமாக இருக்க வேண்டும் என்றான் சுபலன். மகனே, அழிப்பேன் என எனக்கு வாக்கு கொடு என கூறிக்கொண்டிருக்கும் போதே சுபலனின் உயிர் பிரிந்தது. இறந்ததை பார்த்து சகுனி அலறிய சத்தம் பீஷ்மரின் காதுகளிலும் கேட்டது. அதனால் கடைசியாக தன்னை மட்டும் உயிருடன் விடுமாறு சகுனி பீஷ்மரிடம் வேண்டினான். பீஷ்மரும் அவனை விடுவித்தார். இதற்கு பழிவாங்கவே சகுனி காந்தாரி மூலமாக அவர்களோடு உறவினராகி தருமனை சூதில் வென்ற சகுனி பழிவாங்கும் படலத்தை ஆரம்பித்தான். சூதில் தோற்ற பாண்டவர்கள் வனவாசத்துக்கு செல்வதை பார்த்து சகுனி ரசிக்கிறான். துரியோதனனை போருக்கு தயாராகும்படி ஊக்குவிக்கிறார். போர் தொடங்குகிறது. சகுனி உத்திகளை கையாளுகிறார். ஆரம்பத்தில் பாண்டவர்களின் பக்கத்திற்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தினார். கௌரவர்கள் தோற்றுப் போகிறார்கள். துரியோதனன் படுகாயமடைந்தான். சகுனி தனது பழிவாங்கல் மூலம் இரு வம்சங்களையும் முற்றிலுமாக அழிக்க வழிவகுத்தது. பழிவாங்கும் சபதத்தை நிறைவேற்றிய சகுனி சகதேவனால் கொல்லப்பட்டார். அவரது பகடை தரையில் விழுகிறது. காந்தாரி தன் மகன்களை இழந்து வருந்துகிறாள்.